கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளா பொம்பை பூமிக்கு அடியில தன்னோட கதையை இந்த உலகத்துக்கு சொல்ல காத்திருந்தது. பண்டைய நூல்களால் ஈர்க்கப்பட்ட ஆய்வாளர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டுல தான் தொலைந்து போன நகரத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த கண்டுபிடிப்பு பெரிய ஆச்சரியமா இருந்தது. முழு தெருக்கள், வீடுகள் மற்றும் கோயில்கள்னு எல்லாமே எரிமலை குப்பைகளுக்கு கீழே அப்படியே பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு. ஓவியங்கள் இன்னும் சுவர்லேயே தொங்கிக்கிட்டு இருந்தது. தளவாடங்கள், மொசைக் வேலைப்பாடுகள் எல்லாம் அப்படியே சூரிய ஒளியில மின்னுச்சு. இவ்வளவு ஏங்க, சில உணவுப் பொருட்கள் கூட அப்படியே உறைஞ்சது போல இருந்தது. பொம்பை போலவே ஹெர்குலேனியம், ஸ்டேபே, ஒப்லாண்டிஸ், போஸ்கோரியல் போன்ற வேறு சில நகரங்களும் அதே எரிமலை சீற்றத்துக்கு இரையாச்சு. இதுல அதிகமான பாதிப்புக்குள்ளானது பொம்பை தான். அது மட்டும் இல்லைங்க, இருபது அடிக்கு எரிமலை சாம்பல்களால் மூடப்பட்டனால கிட்டத்தட்ட அந்த நகரம் முழுவதுமே அப்படியே காலத்துல உறைஞ்சு போன மாதிரி அப்படியே பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு. இதுல ரொம்பவும் மனசை பாரமாக்குற கண்டுபிடிப்புகள்ல ஒன்று அங்க கண்டுபிடிக்கப்பட்ட உடல்கள். சிதஞ்ச மனித எச்சங்களால எரிமலை சாம்பல்கள்ல உருவான வெற்றிடங்களை பிளாஸ்டரை செலுத்தி அதன் மூலம் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் பொம்பை மக்களுடைய இறுதி தருணங்களை மீண்டும் உருவாக்க முடிஞ்சுது. வேதனையுடைய வெளிப்பாடுகளால உறைஞ்ச அவர்களுடைய முகங்கள் ஒரு நொடியில மறைஞ்சு போன ஒரு நாகரிகத்தோட துயரக்கதையை சொல்லுதுங்க. இதே போல இங்க தொல்பொருள் ஆராய்ச்சியில இந்த மக்களோட செல்ல பிராணிகளான நாய்கள் மற்றும் குதிரைகளை கூட இந்த மாதிரி பிளாஸ்டர்ல படிவமா எடுத்திருக்காங்க. இந்த நேரத்துல பொம்பை மாதிரியே அமெரிக்காவில் இருக்கிற நெப்ராஸ்காவில் கிட்டத்தட்ட பன்னெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உறைஞ்சு போன இன்னொரு இடம் இருக்குங்க. இதை ப்ரீ ஹிஸ்டாரிக் பொம்பைன்னே அழைக்கிறாங்க. இந்த இடத்துல பன்னெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான விலங்குகள் எரிமலை சாம்பல்ல சிக்கி இறந்துருச்சுங்க. இந்த இடத்துல இருநூறுக்கும் மேற்பட்ட அழிஞ்சு போன விலங்குகளுடைய முழு எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு. பொம்பை வெறும் தொல்லியல் இடம் மட்டும் இல்லைங்க, அது ஒரு கால பெட்டகம். அதோட பாதுகாக்கப்பட்ட இடிபாடுகள் மூலமா ரோமானிய கட்டமைப்பு, உணவு முறை, சமூக கட்டமைப்பு போன்ற எண்ணற்ற விஷயங்களை நமக்கு சொல்லுதுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.